இசையமைப்பாளர் தேவா அவர்கள் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி பகிர்ந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். பாட்ஷா படத்தில் தலைவர் ரஜினிகாந்த் ஆட்டோ டிரைவராக நடித்திருந்தார். பாடல் சம்பந்தமாக ஒரு நாள் அவர் ரெக்கார்டிங் ரூமுக்கு வந்து வீடு திரும்பும்போது வாசலில் ஒரு ஆட்டோ டிரைவர் கையில் மாலையோடு நின்று கொண்டிருந்தார். தலைவர் ரஜினி வெளியே வந்ததும் அந்த ஆட்டோக்காரர் தலைவரின் காலில் விழுந்து வணங்கிவிட்டு தலைவருக்கு மாலை அணிவித்து கௌரவித்தார். பிறகு நான் தலைவர் ரஜினியிடம் தனியாக, யார் அவர், உங்கள் ரசிகரா என்று கேட்டேன். இல்லை இல்லை, அவன் கமல் ரசிகன் என்றார் ரஜினி. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆமாம், நான் சினிமா வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்த போது என் அறைக்கு பக்கத்து அறையில் இருந்தான். எனக்கு முன்பே கமல் கதாநாயகனாக நடித்து கொண்டிருந்ததால் அவன் கமல்ஹாசன் ரசிகனாக இருந்தான். வாடகை ஆட்டோ ஓட்டி கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். நானும் முள்ளும் மலரும் படத்தில் நடித்தபோது அதில் கிடைத்த சம்பளத்தில் அவனுக்கு சொந்தமாக ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தேன். அந்த நன்றிக்காக வருஷா வருஷம் அவன் பிறந்த நாளுக்கு வந்து எனக்கு மாலை போட்டுவிட்டு போவான் அப்படின்னு ரஜினி சொன்னார். இதை கேட்டதும் எனக்கே பயங்கர அதிர்ச்சியாக இருந்தது அப்படின்னு சொல்லி தேவா வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு.